Hi friends, welcome to Swamys Kitchen. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி launch recipe. நான் இதுக்கு சாதம், முட்டைக்கோஸ் கேரட் poriyal, புளிச்சங்காய் karakuzhambhu இவ்வளவும் பண்ணியிருக்கேன். அது கூடவே நார்த்தங்காய் பச்சடி ஏற்கனவே இருந்தது, தயிர் பச்சடி அதை இப்போ பண்ணியிருக்கேன். முட்டை ஆம்லெட்டும் இப்போ போட்டிருக்கேன். அதை நான் வீடியோ போடலை. இதை எப்படி செய்தலான்னு பார்த்துருவோம். நான் ஒரு உலக்கு அரிசியை எடுத்து குக்கரில் போட்டு நல்லா கழுவி எடுத்து ஒரு கப்பு தண்ணி விட்டு ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுருங்க. அதை ஊற நேரத்தில் நம்ம காய்கறிகளெல்லாம் வெட்டி எடுத்துடலாம். பாருங்கள், 20 நிமிஷம் கழித்து இந்த தண்ணியை எடுத்துட்டு, தண்ணியை வடித்து எடுத்துட்டு நம்ம இதில் ஒரு கப்பு அரிசிக்கு நான் 3 கப்பு தண்ணி விட்டுருக்கேன். தண்ணி விட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து, உப்பு ஆப்ஷனல் தான், உப்பு போடாட்டாலும் பரவாயில்ல. இப்போது நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சு ஒரு 3 விசில் போட்டுருங்க. 3 விசில் வந்த பிறகு இறக்கி ஆற வச்சு நம்ம எடுத்துக்கலாம். அது வந்து நம்ம முட்டைக்கோஸ் கேரட் பொரியலாக வச்சுருவோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை சப்பாத்திக்கும் சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ இதை செய்திடலாம். கடாயை வச்சு 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விடுங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு, அரை டீஸ்பூன் கடுகு, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டு நல்லா பொரிய விடுங்க. இது முதல்ல கொஞ்சம் பொரியட்டு அதுக்கப்புறம் நம்ம உளுந்தம்பருப்பும் போடலாம். 1 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு. இந்த பருப்பு வகைகள் நிறைய போடுங்க. முட்டைக்கோஸ் பொரியலுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா பொரிஞ்சு வந்த உடனே கருவேப்பிலை நல்லா செவந்து வரணும். செவந்து வந்தோடனே கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதில் ஒரு 3 பல் பூண்டை இடித்து சேர்த்துருக்கேன். இடித்து சேருங்க. ஒரு துண்டு இஞ்சியை பொடியாக இடித்து சேர்த்துருக்கேன். இல்லைன்னா பொடியாக கட் பண்ணி சேருங்க. இஞ்சி பூண்டு விழுது போட வேண்டாம், இடித்து தான் சேர்க்கணும். இல்லைன்னா பொடியாக கட் பண்ணி சேர்க்கணும். இப்போ இதில் 2 பச்சை மிளகாய், உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாயை போடுங்க. போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ நம்ம நறுக்கி வச்ச முட்டைக்கோஸ் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு நிமிஷம் எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வரட்டு. அப்படின்னா தான் இந்த முட்டைக்கோஸ் poriyal நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பை போட்டுருங்க. போட்டு நல்லா கிளறி விடுங்க. இப்போ நம்ம நல்லா ஒரு நிமிஷம் கிளறி விட்ட பிறகு நீங்கள் ஒரு கை நிறைய தண்ணி தெளித்து விடுங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி வேண்டாம், நம்ம முட்டைக்கோஸில் இருக்க தண்ணியே இறங்கும். பாருங்கள், இப்போ மூடி போட்டு வேக வச்சுருவோம். முட்டைக்கோஸ் கொஞ்சம் நல்லா வேகணும்.
பாருங்கள், இப்போ பாருங்கள், கிளறி விட்டு எடுங்க. கொஞ்சமாக தண்ணி இருக்குது. இந்த தண்ணியெல்லாம் வற்றி வரணும், அப்படின்னா தான் நல்லா வெந்திருக்கும் முட்டைக்கோஸ். பாருங்கள், தண்ணியெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு வெளியே வந்துட்டு முட்டைக்கோஸும் முக்கால் பங்கு வெந்துச்சு. பாருங்கள், இப்போ பெரிய கேரட்டில் ஒன்று நான் துருவி வச்சுருக்கேன். சின்ன கேரட்டாக இருந்தால் 2 கேரட் எடுத்துக்கிடுங்க. இதையும் போட்டு நல்லா கிளறி விடுங்க. இந்த இப்போ முட்டை கேரட் போடுறதுனால நமக்கு ஒரு இனிப்பு, லேசான இனிப்பு சுவையோட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த poriyal. பாருங்கள், இப்போ அதை மூடி வச்சுருங்க. இன்னும் ஒரு நிமிஷம்தான். கடையில் நமக்கு கேரட் அதிகமாக வேகணும்னு தேவையில்லை, சீக்கிரமாக வெந்துடவும் செய்யும். இப்போ நல்லா வதக்கி விட்டுருங்க. கம்ம கம்மன்னு வாசனையாக இருக்குது. இப்போ இங்கே தேங்காய் துருவல் போடணுன்னா போட வேணும், இல்லை வேண்டாம். போடாமலே நம்ம கேரட்டெல்லாம் போட்டிருக்கனால போடாமலே எடுத்து சாப்பிட்லாம், ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ நான் கொஞ்சமாக தேங்காய் போட்டிருக்கேன். இப்போ இது இறக்கிடலாம். தேங்காய் போட்டு அதிக நேரம் கிண்ட வேண்டாம். இப்போ நான் பாருங்கள், நான் இறக்கி எடுத்தாச்சு. இது நான் ஒரு சைடில் இருக்கட்டு. இப்போ நம்ம அடுத்தது புளிச்சங்காய் karakuzhambhu. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த karakuzhambhu. 2-3 நாள் வச்சு சாப்பிட்லாம். நான் அன்றைக்கி ஒரு நேரத்துக்கு தான், 2 பேர்த்துக்கு தான் நான் செய்ய போகிறேன். அதனால் நான் ஒரு 7 காய் எடுத்திருக்கேன் பெரிய காயில். இது கூட கத்திரிக்காய் போடலாம், முருங்கைக்காய் போடலாம். இது நான் வெறும் புளிச்சங்காய் மட்டும்தான் செய்திருக்கேன். உங்கள்கிட்ட இந்த காய் சீசனில் இதை நீங்கள் நல்லா வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப சத்து நிறைந்த காய் இது. பாருங்கள், நான் நறுக்கி எடுத்தாச்சு. இப்போ நம்ம அடுப்பில் சட்டியை வச்சு 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெய் காய்ச்சதும் கடுகு, உளுந்தம்பருப்பு, கொஞ்சமாக வெந்தயம், ஒரு 10 போல் வெந்தயம் போட்டால் போதும். போட்டுட்டு ஒரு 10 பல்லு பூண்டை நீளம் நீளமாக கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு சின்ன பூண்டாக இருந்தால் முழு பூண்டாட்டே போடுங்க. பெரிய பூண்டு இருந்தாக்கி நீளமாக கட் பண்ணி போட்டுருங்க. இப்போ அது கொஞ்சம் பொரிஞ்சு வந்த உடனே ஒரு பெரிய வெங்காயம் அதையும் போட்டு நல்லா வதக்கி விடணும். மீடியம் சைஸ் வெங்காயம் போதும். இப்போ இதையும் உப்பு சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இதில் கருவேப்பிலை போடுங்க, ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக தக்காளி, ஒரு சின்ன தக்காளி போதும். போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கி வரட்டு. இப்போ நல்லா அடுப்பை குறைச்சிட்டு இதில் 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு 2 டீஸ்பூன் சாம்பார் பொடி இவ்வளோ போட்டு நல்லா பச்சை வாசனை போகிறது வரைக்கும் வதக்கி விட்ருங்க. அடுப்பை ஸ்லோஃபில் தான் வைக்கணும். இப்போ இதில் நல்லா வதங்கி வந்ததும் ஒரு பெரிய கப்புக்கு ஒரு கப்பு தண்ணி விடுங்க. நான் 2 நேரமாக விட்டுருக்கேன். தண்ணி விட்டு உப்பும் பார்த்துருங்க.
உப்பு புளிச்சங்காய் போட்ட பிறகு பார்க்கலாம். அப்படின்னா தான் புளிப்பு இறங்கி நம்மளுக்கு புளி உப்பு எப்படி இருக்குன்னு தெரியும். இப்போ அதை மூடி வச்சு கொதிக்க விட்டுருங்க. உப்பு பார்த்துருங்க. இப்போ நான் புளிச்சங்காயை போட்டிருக்கேன். கட் பண்ண புளிச்சங்காயை போட்டு லேசாக கிளறி விட்டுட்டு மூடி வச்சுருங்க. நல்லா கொதித்து வரட்டு. கம்ம கம்மன்னு வாசனையாக இருக்குது. இந்த புளிச்சங்காய் வாசனையும் சேர்ந்து நல்லா வாசனையாக இருக்குது. ஒரு 5 நிமிஷம் கொதிக்கணும் நல்லா. இன்னும் மூடி வைங்க. இன்னும் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதித்து நல்லா வெந்து வரணும் அந்த புளிச்சங்காய். பாருங்கள், வெந்திருக்கு, நல்லா வந்துட்டு பாருங்கள். உங்களுக்கு எவ்வளோ கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா தண்ணியாக எடுக்கலாம், கெட்டியாக வேணும்னா கொஞ்சம் கெட்டியாக எடுத்துக்கலாம். இப்போது நான் ஒரு கட்டி வெல்லம் போட்டிருக்கேன். கருவேப்பிலையும் போட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. கம்ம கம்மனி வாசனையாக இருக்கும். மூடி வச்சுட்டு அதுக்கு பிறகு எடுத்து பரிமாறலாம். பாருங்கள், ரெடி ஆயிட்டு புளிச்சங்காய் karakuzhambhu. இது கூட நீங்கள் கத்திரிக்காய் போடலாம், முருங்கைக்காய் போடலாம். நான் எதுவுமே போடலை, தனியாக தான் வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது சீசனில் நீங்கள் இதே மாதிரி செய்து சாப்பிடுங்க. சுட சுட சாதமும் முட்டைக்கோஸ் பொரியலும் புளிச்சங்காய் karakuzhambhum ரெடி ஆயிடுச்சு. இந்த முட்டைக்கோஸ் poriyal சப்பாத்தி கூட சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். சாதத்துக்கூடையும் ரொம்ப அருமையாக இருக்கும். இது இந்த karakuzhambhu கொஞ்சமாக நம்ம எடுத்தால் போதும். இப்போ இது நார்த்தங்காய் பச்சடி முத நாள் வச்சது. இது கூடவே தயிர், வெங்காய பச்சடி, ஒரு ஆம்லெட். இவ்வளோ இன்றைக்கி launch recipe. பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். லஞ்சுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.